தமிழகத்துல எதிர்கட்சிகள் இருக்காங்களா இல்லையா? இந்த ஒரு கேள்வியை நம்ம எழுப்புற மாதிரி தான் இப்போ உள்ள நிலைமை வந்து இருக்குங்க. தமிழகத்துல சகோதரர் அஜித்குமாருக்கு எவ்வளோ பெரிய அநியாயம் வந்து நடந்திருக்கு. ஆனா இந்த ஒரு அநியாயத்துக்கு எதிராக எதிர்கட்சிகள் போராடி அவங்க கூட துணை நிற்பாங்கன்னு பார்த்தா அவங்களாம் ரொம்ப கேஷுவலா சும்மா அறிக்கை விட்டுட்டு ட்வீட் போட்டுட்டுன்னு சொல்லி இந்த ஒரு சம்பவத்தை கேஷுவலா கடந்து போய்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கு. இப்போ அஜித்குமார் அவர்கள் உயிரிழந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணியிருக்கணும்? நீங்க வந்து கவலைப்படாதீங்க, உங்களுக்கு துணையா நாங்க இருக்கோம், எப்படியாவது உங்க பையனுக்காண்டி நாங்க நீதி வாங்கி கொடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து இந்த விஷயத்துல கொஞ்சமாவது பாதிக்கப்பட்டவங்க கூட வந்துருந்துருக்கணும். அதுக்காண்டி அதிமுக என்ன பண்ணிருக்கணும்? அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்களாவது பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக போய் பார்த்துருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களாவது அட்லீஸ்ட் டைரக்டா அந்த இடத்த போய் விசிட் பண்ணி அவங்களுக்கு ஆறுதலா துணை நின்றுக்கணும். அவங்க தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணல. சரி, அதிமுக தான் இதை பண்ண தவறிட்டாங்க, பாஜகவாவது இந்த ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்பாங்கன்னு பார்த்தா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கவே இல்லைங்க. இப்போ இந்த ஒரு சம்பவத்துல என்ன ஒரே ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா, அஜித்குமார் அவர்களை போலீசார் தாக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ஒரு வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸே ரொம்ப சீரியஸாக மாறி கண்டிப்பாக வந்து அஜித்குமார் வந்து போலீஸார் தாக்கியிருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றினாங்க. அப்புறம் தமிழக முதல்வரே அஜித்குமார் அவர்களோட தாய்க்கு கால் பண்ணி, சாரிம்மா தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்காது, நீங்கள் தைரியமாக இருங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்தே தீர்வோம், வேகமாக நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே ஆறுதல் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு வந்து அஜித்குமார் அவர்களோட குடும்பத்துக்கு கால் பண்ணி வந்து பேசியிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, தமிழக முதல்வரை பார்த்து அப்படியே இபிஎஸ் அவர்கள் வந்து காப்பி அடிக்கிறாரு, இதெல்லாம் நியாயமா? இவர் வந்து ஆறுதல் சொல்லியிருந்தா ஃபர்ஸ்டே வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் தமிழக முதல்வர் சொல்ற வரைக்கும் இவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சொல்றாரு? ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராக இருந்தா ஃபர்ஸ்டே வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல, ஃபர்ஸ்ட் ஏன் வந்து ஆறுதல் சொல்லாம விட்டாரு அப்படின்றதான் பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் சொல்றதுக்கு முன்னாடி அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்த கேஸ் வந்து எஃபெக்டிவா வந்து மாறி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கேஸ்ல வந்து அடுத்தடுத்த நடவடிக்கையை வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா இப்ப எல்லா நடவடிக்கையும் எடுத்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குரல் கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல தான் அண்ணாமலை அவர்களோட பிரசன்ஸை நம்ம எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்றோங்க. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் தான் ஒத்தாளா நின்று போராடி சாட்டையடி போராட்டம்லாம் நடத்தி மக்களோட கவனத்தை ஈர்த்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போனாரு.
அவர் அந்த மாதிரி எஃபெக்டிவா போராட்டம் நடத்தி ப்ரெஷர் போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயத்துல வந்து ஞானசேகரனுக்கு தண்டனையே வந்து கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி யாருமே இந்த ஒரு சம்பவத்துல எஃபெக்டிவா போராட மாட்டாங்க அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. இதே அண்ணாமலை அவர்கள் எப்படி ஒத்தாளா போராடினாரோ அது மாதிரி எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து தமிழக அரசுக்கு ப்ரெஷர் போட்டு இந்த ஒரு விஷயத்துல நியாயம் கேட்டு போராடணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.